அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜிகேல ஓகேங்களா? ஸோ அதனோட கண்டினியூ தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போது ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கண்டினியூ வீடியோஸ் போட முடியல. புது மொபைல் வாங்கிட்டு ஸோ கண்டினியூ வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் போட்டுறேன். ஓகேங்களா? சரி கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இனி நம்ம ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் போட்ட கேள்வி ஒன்று கேட்டிருப்போம், அதுக்கான ஆன்சர் கொடுத்துட்டு தான் நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே போவோம் இல்லையா? அப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து கேட்ட அந்த கொஸ்டின் என்னன்னா, பேசிக் ஸ்ட்ரக்சர் அண்ட் ரீபப்ளிக் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்றத நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? என்ன கேட்டிருந்தோம், பேசிக் ஸ்ட்ரக்சர் அண்ட் ரீபப்ளிக் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்றத நம்ம கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் யார் பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஸ்ரீதரன் ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ யாருன்னா புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம், அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ யாருன்னா புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் அப்படியே டெஸ்ட் போல கூட இந்த வீடியோவை நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம கொஸ்டின் படிச்சுட்டு கொஞ்சம் டைமிங் தருவோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பிஎஸ் ஸ்ரீதரனுங்க. ஓகேங்களா? ஏன்னா இவர் கோவாவோட ஆளுநர். ஓகேங்களா? ஸோ கோவாவோட ஆளுநர் தான் பிஎஸ் ஸ்ரீதரன் அப்படின்றவர். அவர் வெளியிட்டுள்ள நூல் தான் பேசிக் ஸ்ட்ரக்சர் அண்ட் ரிப்பப்ளிக் அப்படின்ற அந்த நூலுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தெரியும். பன்வாரிலால் புரோஹித் இவர் பஞ்சாபோட ஆளுநர். குர்மித் சிங் இவர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டோட ஆளுநர். C V Anand Bose C V Anand Bose வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தோட ஆளுநர். ஓகேங்களா? ஆனால் இதுக்கான ஆன்சர் ஸ்ரீதரன், இது இந்த நூலோட ஆசிரியர். ஓகே, நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிலபஸ் வைஸாக தாங்க நம்ம வந்து கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம சயின்ஸ் தாங்க. எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், சயின்ஸ் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ சயின்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, ஆல்ரெடி குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கொஸ்டினுங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது தான் பார்க்க போகிறோம். நீர்நிலைகளில் ஆகாய தாமரை ஆல்காக்கள் அதிக அளவில் தோன்றிவிடுவது. ஓகேங்களா? ஸோ நீர்நிலைகளில் அதிகமான அளவு இந்த ஆல்கா ஆகாய தாமரைலாம் தோன்றி அப்படியே கிரீன் கலரில் மாறிடுங்க. ஸோ அதுதான் என்ன அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னங்க? சூப்பர், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிருப்பீங்க. டி தான் இதுக்கான ஆன்சர், யூட்ராஃபிகேஷன். ஸோ யூட்ராஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆல்கா மலர்ச்சி. இதனோட பேர் என்ன சொல்லுவாங்க? ஆல்கா மலர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அளவுக்கு அதிகமான ஆல்கா அங்கே என்ன ஆகிடும், உருவாயிடும். அளவுக்கு அதிகமான ஆல்கா உருவாகிறதுனால அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது, சன்லைட் கிடைக்காது, அந்த தண்ணியை வந்து என்ன ஆகிடும், பயன்படுத்த முடியாத நீராக வந்து போயிடும். ஓகேங்களா? அப்போ நம்ம அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த உரங்கள் தண்ணியில் அடிச்சுன்னு போய் கூடிய அந்த குளங்கள்லையும் ஏரிகள்லையும் சேர சேர அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆகாய தாமரை அந்த செடிகள்லாம் அதிகமாக வளரக்கூடிய நிகழ்வு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், யூட்ராஃபிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துருக்கிறதுனால அடுத்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பாருங்க. தாவி பண்டிகையுடன் தொடர்புடைய மாநிலம் எது? பாருங்க, தாவி பண்டிகை அப்படின்ற ஒரு பண்டிகையோட தொடர்புடைய அந்த மாநிலம் எது?
சூப்பர். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், ஜம்மு காஷ்மீர். ஸோ தாவி பண்டிகை அப்படின்ற பண்டிகையோட தொடர்புடைய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஜம்மு காஷ்மீரோட கலை, கலாச்சாரம், அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக கொண்டு கொண்டாடப்பட்ட ஒரு திருவிழா தான் இந்த தாவி திருவிழா. ஸோ மார்ச் ஒன்று அன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே போல் ஜம்மு காஷ்மீரில் என்ன பண்ணுறாங்க, துலிப் மலர் திருவிழா அப்படின்ற ஒரு திருவிழாவும் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தா அந்த வசந்த காலம், வசந்த காலத்தை கொண்டாடுற விதமாக என்ன பண்ணுவாங்க, துலிப் மலர் திருவிழாவும் எங்கே நடக்கும்டானா இங்கே தான் நடக்கும். ஸோ பைசாகி போன்ற திருவிழாவும் வந்து இங்கே தான் நடக்கும். அதே போல் குங்குமப்பூ திருவிழா, ஓகேங்களா, குங்குமப்பூ திருவிழாவும் எங்கே நடக்கும்டானா இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தான் நடக்கும். இதெல்லாம் அதை சார்ந்த தகவல்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இதை சார்ந்து உங்களுக்கு ஒரு கேள்வி கொடுக்குறேங்க கரண்ட் அஃபேர்ஸில். என்ன கேள்வி அப்படின்னா ஹார்ன்பில் திருவிழா. இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாங்க. ஹார்ன்பில் திருவிழாவுடன் தொடர்புடைய மாநிலம் எது? என்னதுங்க? ஹார்ன்பில் திருவிழாவுடன் தொடர்புடைய மாநிலம் எது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைனா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு போடுற வீடியோவில் இதுக்கான ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் ஜியாகிரஃபிங்க. ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக போயினுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஜியாகிரஃபி தான். ஸோ ஜியாகிரஃபி பொறுத்தவரை நம்ம பசிபிக் பெருங்கடலை பற்றி தான் லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? புவியிலே மிகப்பெரிய ஆழமான பெருங்கடல்னா அது பசிபிக் பெருங்கடல் தான். இது முக்கோண வடிவத்தில் இருக்கும். இதனோட பரப்பளவு நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி ஏழு ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிங் நீர் சந்தி. ஸோ பெரிங் நீர் சந்தின்ற சந்தி வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனோட தொடர்ச்சி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கூற்றை கவனி, பசிபிக் பெருங்கடல். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, புவியின் ஆழமான புவியின் ஆழமான பகுதியான மரியானா அகழி இங்கு உள்ளது. பாருங்க, புவியிலே ரொம்ப ஆழமான பகுதி எதுங்க? இந்த மரியானா அகழி தாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த பசிபிக் பெருங்கடலில் தான் இருக்குது. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ பசிபிக் பெருங்கடலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்போ உலகிலே மிகப்பெரிய ஆழமான அந்த அகழியான மரியானா அகழி வந்து காணப்படுதுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது எவரெஸ்ட் சிகரத்தை இதுக்குள்ளே அடையக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது உயரமானது, ஸோ சாரி ஆழமானது. ஓகேங்களா? இதன் ஆழம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு மீட்டர் பவர் மைனஸ். ஓகேங்களா? ஸோ ஆழத்தை குறிப்பிட்றதுனால மைனஸில் குறிப்பிட்றாங்க. ஸோ இதனோட ஆழம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. இது நெருப்பு வளையம் என அழைக்கப்படுகிறது. பாருங்க, இந்த பசிபிக் பெருங்கடல் எப்படி அழைக்கப்படுகிறதா? நெருப்பு வளையம். ஆமாங்க, ஏன்னா இந்த பசிபிக் பெருங்கடலை சுற்றி என்ன இருக்குது? எரிமலைகள் வந்து தொடர்ச்சியாக காணப்படுறதுனால இது எப்படி அழைக்கப்படுதுன்னா நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பசிபிக் என்பதன் பொருள் ஆழம் என்பதாகும். அச்சச்சோ, இதுதாங்க தவறு. அப்ப இங்க நான்காவது கூற்று தவறா இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு சரி அப்படின்றதுனால இதுக்கான ஆன்சர் பிங்க. ஓகேங்களா? அப்போ பசிபிக் அப்படின்றது வந்து ஆழம் அப்படின்னா தவறுன்னு சொல்லிட்டேன். அப்போ என்னங்க த சரியான ஆன்சர்? பசிபிக் அப்படின்றதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமைதி. பசிபிக்னா என்னதுங்க? அமைதி. பசிபிக் என்பதோட பொருள் வந்து அமைதி. அப்போ பாருங்க, ஸோ புவியோட ஆழமான அகழியான மரியானா அகழி எங்கே தான் இருக்குது? பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மீட்டர் ஆழம் கொண்டது. இது நெருப்பு வளையம் அழைக்கப்படுது. இதனோட பொருள் வந்து அமைதி. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபோர்த் கொஸ்டின், தவறானது எது? ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம ஹிஸ்ட்ரி தாங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை குப்தாஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குப்தாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குப்தர்கள் காலத்தில் நிலங்கள் என்ன பண்ணியிருந்தாங்க, வகைப்படுத்திருந்தாங்க. ஓகேங்களா? அந்த நிலங்களை எப்படி வகைப்படுத்திருந்தாங்க, அதில் எது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி பார்க்கலாம் பாருங்கள். ஏ ஆப்ஷன் கேசத்ரா. கேசத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ கேசத்ரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பயிரிடக்கூடிய நிலமாக வந்து என்ன பண்ணப்பட்டது, பயன்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? அப்போ ஏ எங்கே சரியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பி கிலா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தரிசு நிலம். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ கிலா அப்படின்னா தரிசு நிலம், இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து பாருங்க சி ஹப்ரகதா. என்னதுங்க? ஹப்ரகதா. ஹப்ரகதா அப்படின்னா காடு அல்லது தரிசு நிலம். ஓகேங்களா? ஹப்ரகலா அப்படின்னா காடு அல்லது தரிசு நிலம். சரிங்க, இது டைப்பிங் மிஸ்டேக்கு. ஓகேங்களா? ஸோ காடு அல்லது தரிசு நிலம்னு வந்திருக்கணும். காடு அல்லது தரிசு நிலம் அப்ரகதானா. வாஸ்தி. வாஸ்தி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்க தகுந்த நிலம். இதுதாங்க குடியிருக்க தகுந்த நிலம். ஸோ வாஸ்தி அப்படின்னா குடியிருக்க தகுந்த நிலம். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக். கபட சகரா அப்படின்னா தாங்க மேய்ச்சல் நகரம். ஸோ ஓகேங்களா? மேய்ச்சல் என்னதுங்க? கபட சகரா. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. கேசத்ரா. ஓகேங்களா? கேசம். கேசம் அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலி. அப்போ கேசம், கேசவன் ஞாபகம் வச்சுங்க, பயிர் வைப்பான்னு ஞாபகம் வச்சுங்க. கிலா அப்படின்னா தரிசு நிலம். ஓகேங்களா? ஸோ தரிசு நிலத்தை என்ன பண்ணுவாங்க, கிலா கிலாவாக வந்து என்ன பண்ணிடுவாங்க, விற்றுருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கிலோ கிலோவாக வந்து தரிசு நிலத்தை விற்றுருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, மறக்காது. ஓகேங்களா? அப்ரகதா. அப்ரகதனா காடு அல்லது தரிசு நிலம். ஓகேங்களா? ஸோ அப்ரகதா, அப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்பா காட்டுக்கு போயிட்டார், அப்பா அப்பா காடு. ஓகேங்களா? அடுத்து வாஸ்தி குடியிருக்க தகுந்த நிலம். நம்ம என்ன பண்ணுவோம், குடியிருக்கத்தை வாஸ்து பார்த்தா நம்ம வந்து கட்டுவோம். ஓகேங்களா? அப்போ வாஸ்தி அப்படின்னா குடியிருக்க தகுந்த நிலம். கபட சகாரா. என்னதுங்க? கபட சகாரா. அப்போ பாருங்க, சகாரா அப்படின்னு வருது பாருங்க. சகாரானா என்ன அர்த்தம்? மேய்ச்சல் நிலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சகாரா அப்படின்னா மேய்ச்சல், மேயக்கூடிய இடங்களை வந்து சகாரா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு மறக்காது. சரிங்களா? சரிங்க. சிங்க அப்போ சிடி ரெண்டுமே தவறாக இருந்தது, ஆனால் டி தான் வந்து கரெக்டாக வந்திருக்கணும். அது உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின். ஓகேங்களா? கான்ஸ்டியூஷன். கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை நம்ம முக்கியமான சட்ட திருத்தங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பார்த்தோம், அதுவும் முக்கியம். இப்போ நம்ம பார்க்கறதுங்கிறது நாற்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பார்த்து முடிச்சிடுங்க. இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, தேசிய நெருக்கடி நிலையின் போது கூட அடிப்படை உரிமைகளில் விதி இருபது மற்றும் இருபத்தொன்னை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடாது என சொல்லும் சட்ட திருத்தம் எது? பாருங்க, என்ன பண்ணக்கூடாது, விதி இருபது இருபத்தொன்னையும் தற்காலிகமாக கூட நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் எது அப்படின்னா நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ நான்கு நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தான் என்ன சொல்லுதுன்னா, தேசிய நெருக்கடி நிலை இருக்கும்போது கூட என்ன பண்ணக்கூடாது, விதி இருபதையும் விதி இருபத்தி ஒன்றையும் என்ன பண்ணக்கூடாதுங்க, நிறுத்தி வைக்க கூடாது. ஓகேங்களா? அப்படின்னாங்க விதி இருபது இருபத்தொன்று ஸோ விதி இருபது என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றங்களுக்கு எதிரான தண்டிக்க அவங்கள பாதுகாக்கிறதுக்கான உரிமை. ஸோ ஒருத்தவங்களை குற்றத்துக்கு எதிராக தண்டிக்கிறாங்கன்னா அதை பாதுகாத்துக்கான உரிமை தான் வந்து வந்து இருபது. இருபத்தொன்னுனா ஒருத்தர் வந்து வாழும் உரிமை. ஸோ வாழும் உரிமை தான் வந்து இருபத்தொன்று. அது ரெண்டுமே தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பாருங்கள், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியங்க. நாற்பத்தி நான்காவது திருத்தம், நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ரொம்ப முக்கியம். இது சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஏன்னா மொரார்ஜி தேசாய் கொண்டு வந்திருப்பாரு. எதுக்காக? ஸோ இந்திரா காந்தி அம்மா கொண்டு வந்த அந்த தவறுகளை சரி செய்யறதுக்காக. ஸோ இது ரெண்டு சட்ட திருத்தமும் ரொம்ப சட்ட திருத்தம். நிறைய விஷயங்கள் இதில் என்ன பண்ணியிருப்பாங்க, சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். கீழ்கண்டவற்றுள் எது தனியார் மயமாதலை குறிக்கும்? ஸோ கீழ் கொடுக்கப்பட்டதில் எது வந்து தனியார் மயமாவத்தை வந்து குறிக்குது அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்போ ஏ பாருங்க, முதலீட்டை திரும்ப பெறுதல். என்னதுங்க? முதலீட்டை திரும்ப பெறுதல், நாட்டுடைமையை நீக்குதல், தொடர் நிறுவனமாதல். ஓகேங்களா? மூணு ஆப்ஷன் இருக்குது. இதில் எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. தனியார் மயமாதல், சூப்பர். இது மூணுமே சரிதாங்க. ஸோ முதலீட்டை திரும்ப பெறுதலாக இருக்கட்டும், நாட்டுடைமையை நீக்குதலாக இருக்கட்டும், தொடர் நிறுவனமாதல், இதெல்லாமே என்னதுங்க? தனியார் மயமாதல்னா முதல்ல என்னதுங்க? ஸோ பொதுத்துறையில் இருக்க நிர்வாகத்தை உரிமையும் தனியாருக்கு விட்டு கொடுக்கத்தான் நம்ம என்ன சொல்லணும், தனியார் மயமாதல்னு சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணுறதுங்க? முதலீடை திரும்ப பெறுதல், நாட்டுடைமையை நீக்குதல், தொடர் நிறுவனமாக்கல், இது எல்லாமே அதில் வரக்கூடியதாக தான் இருக்கும். அப்போங்க எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி அனைத்தும் சரிதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம். ஸோ ஐஎன்எம் பொறுத்தவரையிலும் நம்ம நேதாஜி தான் லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அவர் எப்போ காங்கிரஸில் சேர்ந்திருந்தார், எப்போ அந்த இது ஸ்டார்ட் பண்ணார் எல்லாமே நம்ம வந்து பார்த்துங்க. இப்போ அதனோட தொடர்ச்சியாக பார்க்கலாம் பாருங்க. டெல்லி சலோ என முழங்கினார். பாருங்க, டெல்லி சலோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், முழங்கியிருப்பார். கரெக்ட் தாங்க. டெல்லி சலோ என முழங்கினார். ஜெய்ஹிந்த் என முழங்கினார். ஓகேங்களா? ஆமாங்க, டெல்லி சலோ அப்படின்னு சொல்லிட்டு வீரர்கள் இளைஞர்கள்ட்ட முழங்கியவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். அதே போல் ஜெய்ஹிந்த் அப்படின்னு முழங்கியது யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இதுவும் கரெக்ட் தான். இந்திய தேசிய இராணுவத்திற்கு லட்சுமி தலைமை தாங்கினார். பாருங்க, இந்திய தேசிய தலைமை தேசிய இராணுவத்தில் பெண்கள் படைப்பிரிவுக்கு, ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் கிளியராக டைப் பண்ணி முடிக்கல. பெண்கள் பிரிவு ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த பெண்கள் படைப்பிரிவுக்கு வந்து பார்த்தா யார் தலைமை தாங்கியிருப்பாங்க? லக்ஷ்மி அப்படின்னு தலைமை. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினவங்க வந்து பார்த்தோன்னா ஜான்சி ராணி. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினவங்க தான் லட்சுமி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த ஐஎன்ஏல பெண்கள் படைப்பிரிவுன்னு ஒன்று இருந்திருக்கும். அதுக்கு தலைமை தாங்கினவங்க ஜான்சி ராணி. தமிழ்நாட்டில் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினவங்க வந்து லட்சுமி. ஓகேங்களா? அப்போ இங்கே சி மூணாவது கூற்று வந்து தவறாக இருக்குது. அடுத்து இந்திய தேசிய இராணுவம் மூன்று பிரிவுகளை கொண்டது. ஆமாங்க, ஐஎன்ஏவை பொறுத்தவரையில் மூன்று பிரிவுகளாக இருந்திருக்கும். சுபாஷ் படைப்பிரிவு, காந்தி படைப்பிரிவு, நேரு படைப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, மூணு படைப்பிரிவுகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. இது கரெக்டு தான். அப்போங்க ஒன்று ரெண்டு நாலு சரியாக இருக்கிறதுனால சீதாங்க இதுக்கான ஆன்சர். டெல்லி சலோன்னு சொல்லியிருப்பார், ஜெய் ஹிந்துன்னு சொல்லியிருப்பார். இந்திய தேசிய இராணுவத்து பெண்கள் படைப்பிரிவுக்கு ஜான்சி ராணி தான் தலைமை தாங்கியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் லட்சுமி தலைமை தாங்கியிருப்பாங்க. இது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க, ஓரையாடுதல். ஸோ ஓரையாடுதல் என்றால் என்ன? ஓரையாடுதல் அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓரையாடுதல் அப்படின்னா பெண்கள் விளையாடும் விளையாட்டு. ஓகேங்களா? ஸோ பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு தான் என்னதுங்க? ஓரையாடுதல். ஸோ என்ன பண்ணுவாங்க? ஓரை அப்படின்னா ஒரு சங்ககால விளையாட்டு தான் வந்து நம்ம பண்ணுவாங்க ஓரையாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரைனா ஒலி எழுப்புதல் அப்படின்னு மீனிங்க. ஓரைனா என்ன மீனிங்கு? ஒலி எழுப்புதல். ஓகேங்களா? ஸோ அந்த ஆற்று மணல்லையோ இல்லை கடற்கரை மணல்களையோ என்ன பண்ணுவாங்க? பெண்கள் ஒன்றா கூடி ஒரு மாதிரியாக ஒலி எழுப்பி விளையாடுவாங்க. அந்த விளையாட்டை தான் ஓரையாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஓரையாடுதல் அப்படின்றது பெண்கள் விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு. அடுத்து யூனிட் நைன் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றுகளை கவனி. தமிழ்நாட்டின் தமிழகத்தின் பரப்பளவு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்டு தாங்க. தமிழகத்தோட பரப்பளவு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர் கரெக்டு தான். இது இந்தியாவின் பதினோராவது பெரிய மாநிலமாகும். ஆமாங்க, தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்களில் பதினோராவது பெரிய மாநிலம், கரெக்டு தாங்க. இந்திய பரப்பில் சுமார் நாலு சதவீதத்தை கொண்டுள்ளது. ஸோ இந்திய பரப்பில் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நாலு சதவீதத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கொண்டு இருக்கிறது. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்தும் சரி. தமிழகத்தோட பரப்பளவு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினோராவது பெரிய மாநிலம். இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அது நான்காவது நான்கு சதவீதத்தை வந்து இது பிடிச்சிட்ருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாவது கொஸ்டின் மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ இது ஆல்ரெடி இந்த மாடல் நிறைய பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நேரம் ஆன்சர் எடுத்துருவீங்க உடனே. எழுபத்தி ரெண்டு லிட்டர் கொண்ட கலவையில் பால் தண்ணீர் விகிதம் ஏழு is to ரெண்டு. பாருங்கள், எழுபத்தி ரெண்டு லிட்டர் இருக்கிற ஒரு தண்ணியில் பால் தண்ணீரோட விகிதம் ஏழு is to ரெண்டுங்க. இந்த விகிதம் நாலு is to மூணு என கிடைக்க அதில் சேர்க்கப்பட வேண்டிய நீரின் அளவு யாது? ஸோ ஏழு is to ரெண்டுன்னு இருக்குது. அது எப்படி மாறணுமா? நாலு is to மூணுன்னு மாறணும். ஓகேங்களா? அப்போது எவ்வளோ தண்ணியை நம்ம சேர்த்தா அது நாலு is to மூணுன்னு மாறும்னு கேட்குறாங்க. இதாங்க இதுக்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக எடுத்துடலாம். ஓகேங்களா? முதல்ல எவ்வளோ இருக்குது? ஏழு is to ரெண்டுன்னு இருக்குது. ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? ஒன்பதுங்க. ஓகேங்களா? அப்போது மொத்தம் எவ்வளோ லிட்டர்? எழுபத்தி ரெண்டு லிட்டர் தண்ணிங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பவும் போல் ஒன்பதால் வகுப்போம். வகுத்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எயிட் ஒம்பது எண்பத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போ ஒரு பங்கு எட்டுன்னு நம்மளுக்கு இங்கே கிடச்சிச்சு. ஒரு பங்கு எட்டு நம்மளுக்கு இங்கே கிடச்சிச்சா? இப்போ என்ன பண்ணுவோம்? ஏழு is to ரெண்டுன்னு இருக்குது. அப்போ ஏழு இன்ட்டு எட்டு என்னதுங்க? ஐம்பத்தி ஆறு. ரெண்டு இன்ட்டு எட்டு என்னதுங்க? பதினாறு. அப்போது முதல்ல இந்த எழுபத்தி ரெண்டு லிட்டர் தண்ணியில் ஐம்பத்தாறு லிட்டர் பால் இருக்குது, பதினாறு லிட்டர் தண்ணி இருக்குது. ஓகேங்களா? இப்போ இது ஏழு is to ரெண்டுன்ற விகிதத்தில் இருக்குது. இது எப்படி மாறணும்? நாலு is to மூணுன்ற விகிதத்தில் மாறணும். ஓகேங்களா? அப்போ தண்ணி எவ்வளோ சேர்த்தா மாறுன்றாங்க. அப்போ ஐம்பத்தி ஆறு பதினாறு இந்த ரேஷியோவில் தான் இருக்குது. இது எவ்வளோ மாறணும்? நாலு is to மூணாக மாறணும். அப்போ இதில் எவ்வளோ தண்ணி சேர்த்தா மாறும்? இதான் நம்மளுக்கான கொஸ்டின். இப்போ நம்ம கொண்டு வந்தாலும் என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ மூணு ஐம்பத்தாறு. ஸோ மூணு ஐம்பத்தாறு எவ்வளோ வருங்க? நூற்றி அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? நூற்றி அறுபத்தி எட்டு ஈக்குவல் பதினாறு நாள். பதினாறு நாள் என்னதுங்க? அறுபத்தி நான்கு plus four x plus four x. So four x மட்டும் வச்சு நம்பர்ஸ்லாம் என்ன பண்ண போகிறோம்? இந்த பக்கம் கொண்டு வந்துடுவோம். அப்போ இந்த பக்கம் கொண்டு வந்தால் ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி அறுபத்தி எட்டு மைனஸ், ஏன்னா ப்ளஸ்ஸாக இருக்குது அறுபத்தி நாலு அந்த பக்கம் போகிறப்போ மைனஸாக மாறும். அப்போ நூற்றி அறுபத்தெட்டுலேருந்து நம்ம அறுபத்தி நாலு சாரி இது வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு வரும், தப்பாக போட்டுக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? அறுபத்தி நாலு நம்ம வந்து கழிக்கிறோங்க. ஓகேங்களா? ஸோ நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம்? அறுபத்தி நாலு வந்து நம்ம கழிப்போம் பாருங்கள். நூற்றி ஒரு நிமிஷம் இருங்க. ஐம்பத்தி ஆறு இன்ட்டு மூணு கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறப்போ ஐம்பத்தாறு இன்ட்டு மூணு நூற்றி அறுபத்தெட்டு தான். கரெக்டு தான், கரெக்டாக தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போது நூற்றி அறுபத்தி எட்டு மைனஸ் அறுபத்தி நான்கு ஃபோர் எக்ஸ். ஓகேங்களா? ஸோ நூற்றி அறுபத்தெட்டுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம அறுபத்தி நான்கை கழிக்க போகிறோம். ஸோ அறுபத்தி நாலு கழிச்சானா வரும் பாருங்க. எட்டில் நாலு போச்சுன்னா நாலு, ஆறில் ஆறு போச்சுன்னா பதினாலு, ஆறு போச்சுன்னா பத்து, நூற்றி ஆறு. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து நூற்றி அறுபத்தெட்டுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? அறுபத்தி நாலு கழிச்சா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது நூற்றி ஆறு. ஓகேங்களா? அப்போது எக்ஸ் ஃபோர் எக்ஸ் வந்து நம்மளுக்கு என்னதுங்க? நூற்றி ஆறுனா அப்போ வெறும் எக்ஸ் தான் நம்மளுக்கு வந்து தேவை. அப்போ பத்து நாலு இங்கே வகுத்தில் வரும். அடித்தோம் அப்படின்னா ரெண்டு நாங்க எட்டா, ரெண்டு நாலு எட்டுங்களா? ஓகேங்களா? மீதி ரெண்டு இருக்குது. ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நாலு, ஒரு நாள் நாலு, இரு நாங்க எட்டு, மூணாங்க நான்கு ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ ஆறு நாள் இருபத்தி நான்கு. ஓகே கைஸ், சரிங்க, லிட்டில் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. முதல்ல நான் முதல்ல உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ நம்ம எப்போ என்ன பண்ணுவோம்? ஸோ ஐம்பத்தி ஆறு பதினாறுன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் எவ்வளோ கூட்டினா நம்மளுக்கு வந்து அது நாலு is to மூணாக மாறும்னு கேட்குறாங்க. நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறப்ப எவ்வளோ வருங்க? நூற்றி அறுபத்தெட்டு வரும். பதினாறு அறுபத்தி நாலு ப்ளஸ் ஃபோர் எக்ஸ்னு வரும். ஸோ எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சு மீதி இந்த பக்கம் கொண்டு வரப்போ நூற்றி அறுபத்தெட்டுலேருந்து அறுபத்தி நாலு கழியும். ஸோ கழிஞ்சால் எவ்வளோ வரும்? நூற்றி நாலு வருங்க. ஓகேங்களா? இது நம்ம கழிக்கிறப்ப தப்பு பண்ணிட்டுக்கிறோம். அப்போது நூற்றி நாலு. ஓகேங்களா? அப்போ ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி நாலுன்னா நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ நூற்றி நாலு பை நாலு அடித்தா எவ்வளோ வரும் பாருங்கள்.
ரெண்டாங்க எட்டு மீதி ரெண்டு, ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நான்கு. ஓகேங்களா? அப்போ இருபத்தி ஆறு, எக்ஸோட வேல்யூ இருபத்தாறுன்னு கிடச்சி கிடச்சிச்சிங்களா நம்மளுக்கு? ஓகேங்களா? அப்போது இன்னும் இருபத்தி ஆறு லிட்டர் தண்ணி சேர்த்தா, ஓகேங்களா, இதில் இன்னும் இருபத்தாறு லிட்டர் தண்ணி சேர்த்தா அது என்னவா மாறும்? நாலு is to மூணாக வந்து மாறும். ஓகேங்களா? சாரி கேஸ், கொஞ்சம் கழிச்சலில் தப்புனதால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஸோ ஏழு is to ரெண்டு முதல்ல கூட்டுறோம், ஒன்பதுன்ற வரத்தை எழுபத்தி ரெண்டு லிட்டரில் வகுக்கிறோம். வகுத்தா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது என்னவா இருக்குது? எட்டு பங்காக இருக்குது. அதை வந்து ஏழால் பெருக்கிறோம். ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ரெண்டு எட்டு பதினாறு. ஸோ அப்போ ஐம்பத்தி ஆறு is to பதினாறு அப்படின்ற ரேஷியோவில் இருக்குதுங்க. இந்த பதினாறில் எத்தனை லிட்டர் தண்ணி சேர்த்தா அது நாலு is to மூணாக மாறும்னு கேட்குறோம். அதை நம்ம கொண்டு வந்து அதுக்கப்புறம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? சாரி கைஸ், கொஞ்சம் லிட்டில் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோலேருந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கொஸ்டினுக்கான வீடியோஸ் நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்கள். சார், இந்த கொஸ்டின் இந்த வீடியோக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ சமுத்திர லக்ஷ்மணா என்பது எந்த நாடுகளுக்கிடையான இராணுவ பயிற்சி? சமுத்திர லக்ஷ்மணா அப்படின்றது எந்த நாடுகளுக்கிடையான இராணுவ பயிற்சி? ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் கீழே பாருங்க, India Vangadesam, India Ilangai, India Malaysia, India Singapore. So நான் அதுக்கான ஆன்சர் எதுன்றதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? எல்லாம் அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys, அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.